முன்னாள் அமைச்சர் திரு செங்கோட்டையன் வீட்டிற்கு துப்பாக்கி ஏந்திய போலீசார் பாதுகாப்பு. இரண்டு சப் இன்ஸ்பெக்டர்கள், இரண்டு தலைமை காவலர்கள் இருபத்தி நான்கு மணி நேரமும் துப்பாக்கியுடன் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கோவை மாவட்டம் அன்னூரில் அவிநாசி அத்திக்கடவு திட்ட குழுவின் சார்பில் கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு அதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமிக்கு பாராட்டு விழா நடைபெற்றது. இந்த பாராட்டு விழா கட்சி சார்பற்றது என்று அறிவிக்கப்பட்டிருந்ததால் விழா மேடை மற்றும் விளம்பர பேனர்களில் எந்த அரசியல் கட்சி தலைவர்கள் படமும் இடம்பெறவில்லை. இந்த விழாவில் அதிமுக, பாரதிய ஜனதா கட்சி, காங்கிரஸ் உள்ளிட்ட பல்வேறு அரசியல் கட்சி பிரமுகர்களும் கலந்து கொண்ட நிலையில் விழா தொடர்பான நோட்டீஸில் முன்னாள் முதலமைச்சர் திரு எடப்பாடி பழனிசாமி, முன்னாள் அமைச்சர்கள் திரு எஸ் பி வேலுமணி, திரு கே ஏ செங்கோட்டையன், முன்னாள் சபாநாயகர் திரு தனபால் ஆகியோரது படங்கள் இடம்பெற்றிருந்தது. இந்நிலையில் அவிநாசி அத்திக்கடவு திட்டத்திற்கு நிதி ஒதுக்கிய முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா, எம்ஜிஆர் மற்றும் அப்போதைய பொதுப்பணித்துறை அமைச்சர் திரு ராமலிங்கம் ஆகியோரின் படங்கள் இடம்பெறவில்லை என்று கூறி இந்த பாராட்டு விழாவில் திரு செங்கோட்டையன் கலந்து கொள்ளாமல் புறக்கணித்தார். பாராட்டு விழாவில் பேசிய முன்னாள் அமைச்சர் திரு எஸ் பி வேலுமணியும் ஈரோடு புறநகர் கிழக்கு மாவட்ட செயலாளரும் பவானி சட்டமன்ற உறுப்பினருமான திரு கே சி கருப்பணன் பெயரை கூட குறிப்பிட்ட நிலையில் திரு செங்கோட்டையனின் பெயரை கூறவில்லை. இந்நிலையில் விழாவை புறக்கணித்தது தொடர்பாக திரு செங்கோட்டையன் அளித்த விளக்கம் நேற்று தமிழகம் முழுவதும் அரசியல் வட்டாரங்களில் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் கோபி அருகே குள்ளம்பாளையத்தில் உள்ள திரு செங்கோட்டையனின் வீட்டிற்கு துப்பாக்கி ஏந்திய போலீசார் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. இரண்டு உதவி ஆய்வாளர்கள், இரண்டு தலைமை காவலர்கள் துப்பாக்கியுடன் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். திரு செங்கோட்டையன் வீட்டிற்கு வருபவர்களை தீவிர சோதனைக்கு பிறகு அனுமதிப்பது குறித்து முன்னாள் அமைச்சர் தரப்பில் இருந்து தகவல் கிடைத்தால் மட்டுமே போலீசார் அவர்களை திரு செங்கோட்டையன் வீட்டிற்கு அனுப்பி வருகின்றனர். அதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக போர்க்கொடி தூக்கி உள்ள முன்னாள் அமைச்சர் திரு செங்கோட்டையன் வீட்டிற்கு துப்பாக்கி ஏந்திய போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.